இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வாக்கு யோவான் இருபத்தொன்று ஐந்து. இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள், ஒன்றுமில்லை என்றார்கள். அப்போது அவர், நீங்கள் படகுக்கு வலது புறமாக வலையை போடுங்கள், அப்போது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, பேதுரு அப்போஸ்தலன் நான் கடலுக்கு மீன் பிடிக்கப் போகிறேன் என்று சொல்லி போகும்போது மற்றவர்களும் அவர்களோடு கூட வந்ததாக நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் அவர்களுக்கு இரண்டு முறை தரிசனமானார். பேதுரு கல்லறையின் இடத்திலே போய் வெறுமையாக இருக்கின்ற கல்லறையை பார்த்தார். ஆனாலும் கூட இந்த நேரத்திலே அவர் அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போக அவர் ஆயத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதோடு கூட மற்றவர்களையும் அவர் கூட்டிக் கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட அந்த ராவில் அவர்கள் ஒன்றையும் பிடிக்க முடியவில்லை என்று நாம் அறிகிறோம். இதே போலத்தான் ஆண்டவர் முதலிலே பேதுரு அழைக்கும் போது கூட ராமுதும் ஒன்றும் பிடிக்கவில்லை என்று சொல்கின்றார். ஆழத்திலே வலையை போடு என்று சொன்னபோது திரளான மீன்களை பிடித்தார்கள். அற்புதத்தை கண்டு கூட விசுவாசாமல் போய்விட்டுகிற மக்களாக இருக்கின்றோம். அப்படி இல்லாமல் ஆண்டவரை விசுவாசிப்போம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.